Hi guys, welcome to Amma's handcraft. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து கிளிப் ஸ்டோனு. இப்போ என்கிட்ட வந்து இது என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டுன்னு பார்க்க வேண்டாம். இதில் வந்து என்கிட்ட இருக்கிற கலெக்ஷனில் வந்து இந்தந்த ஷேப்பு இந்த மாடலில் வந்து இருக்குதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இதில் எல்லா இதுலேயுமே ஃபைவ் ஆர் சிக்ஸ் கலர்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் வந்து இருக்கும். இது வந்து இந்த இந்த பேர்ல் ஐட்டம் மட்டும் சீக்கிரமே சோல்டோ சோல்டாயிரும். மித்த கலெக்ஷன்லாம் எப்பயுமே வந்து இருக்கும். இது இன்றைக்கி வந்த கலெக்ஷன். இது வந்துட்டு இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ட்ராப் ஷேப்ல எல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த ஆர்டின் model, I shape, diamond diamond shape எல்லா இதுலேயுமே கலர் சாய்ஸ் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுங்க. ஆர்டர் கொடுக்குறதுனாலுமே நீங்கள் அந்த நம்பருக்கு ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு செப்ரேட்டாக கலர்ஸ் வீடியோ எதுவும் தேவைப்படுது, என்ன ஷேப்பில் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். Thank you sister.